நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற முறைமை நம்முடைய சிந்தனையிலே முதலாவது நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு வெட்கம் உண்டாக சொல்லுகிறேன், நீங்க கடந்த காலத்துல உங்களுடைய அவயங்களை பாவத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது? சிந்தனையில உங்களுக்கு மாறுதல் வந்தா நீங்க உங்களுடைய கிரியையில அதை வெளிப்படுத்த வேண்டும். பழைய வாழ்க்கையில எப்படி நடந்தீங்களோ அது போல இன்றைக்கு உங்களுடைய அவயங்களை நீதிக்கு நீங்க அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள்னு சொல்லி பவுல் எழுதுகிறார். நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துறேன்னு சொல்லி உடனே உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிருதில்ல. இன்னைக்குதான் தொடங்கி இருக்கு உங்களுக்கு பரிசுத்தமாகுதல். இதுல நீங்க பூரணப்படும் பொழுது நித்திய ஜீவனை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய சுயாதீனத்தை நீங்க தவறா பயன்படுத்தினா, அன்றைக்கு ஆதாம் தவறா பயன்படுத்தினதுனால மரணத்தை சந்தித்தது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவர் ஏற்படுத்தின நித்திய ஜீவனை நீங்க இழந்துடுவீங்க. ஆண்டவர் தந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நமக்கு கிறிஸ்து ஏற்படுத்தி இருக்கிற சுயாதீனத்திலே நம்ம நிலைத்திருக்கும் பொழுது, ஆவிக்குரியவர்களாய் நம்ம நடக்கும் பொழுது, ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தின எல்லா விடுதலையும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம்.